ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். பத்து நிமிஷம் இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். உங்கள் வாழ்நாளில் உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நூறு சதவீதம் நிறைவேறிடும். பத்து நிமிஷம் மட்டும் தினமும் இதை வந்து பயிற்சி பண்ணால் போதும். எப்போ எதை நினச்சி அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். இது எல்லாமே பிரபஞ்சத்தின் ஆற்றலால் நிகழப்போகிற ஒரு விஷயந்தான். நாம் கடவுள்னு சொல்கிற அந்த பிரபஞ்சம், பிரபஞ்சம்னு சொன்னால் கண்டிப்பாக பொதுவான ஒரு வார்த்தையாக அமைஞ்சிரும். அவர்களுக்கு விருப்பப்பட்ட இறைவனின் நாமத்தை சொல்வது பக்தி மார்க்கம். இந்த விஷயத்துக்கு பக்தி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்பிக்கை மட்டும் இருந்தாலே போதுமானது. நம்பிக்கை தான் வாழ்க்கையின் அச்சு ஆதாரம். அதனால் நம்ம வந்து நம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் முழு நம்பிக்கையோடையும் உணர்வுபூர்வமாகவும் நம்ம செய்யும்போது அந்த விஷயம் நமக்கு கை கொடுக்கும், வெற்றி அடையும். இந்த பிரபஞ்சத்தில் பல்லாயிரக்கணக்கு கோடிக்கணக்கான பல லட்சங்கள் பல கோடிகள் இப்படி நம்ம வந்து எண்ணில் அடங்காத எண்ணிக்கையில் ரகசியங்கள் புதைஞ்சு கிடக்கு. அப்படிப்பட்ட ரகசியங்களை நம்மளுடைய முன்னோர்களாக இருந்த மனிதர்கள் பல ஆராய்ச்சிகளுக்கு பிற்பாடு நிறைய விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு டெக்னிக் தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு. அதில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. பல வகையான முறைகளில் நம்ம நம்ம லட்சியங்களை நிறைவேற்றி கொள்ளலாம். இதுக்கு வந்து உங்கள் மேலேயும் உங்களுடைய வார்த்தைகள் மேலேயும் உங்களுடைய எண்ணத்தின் மேலேயும் நம்பிக்கையும் உணர்வு கலந்த நம்பிக்கையும் விடாமுயற்சியை மட்டும்தான் உங்களுக்கு இதை நிறைவேற்றி தரும். ரொம்ப எளிமையான முறை தான். இதுக்கு வந்து மந்திர தந்திர எந்திரம்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கட்டுப்பாடோடு நடந்துக்கிட்டால் போதும். என்ன கட்டுப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நேரத்திற்கு தூங்கி நேரத்துக்கு எழுவது, சரியான நேரத்தில் ஓய்வை எடுத்துக்கொள்வது, உடம்புக்கு ஓய்வை கொடுப்பது, அளவுக்கு மீறி உழைப்பை தடுப்பது, சரியான நேரத்தில் உணவை அருந்துவது, உடலுடைய வெப்பநிலையை சீரோட்டமாக வைத்துக் கொள்வது, எப்போதுமே மனக்குழப்பத்தில் இல்லாமல் சில நிமிடங்களாவது மனதை அமைதிப்படுத்தி சிந்திப்பது. இதெல்லாம் எப்படி நடக்கும்? உணவு பழக்க வழக்கங்களை நம்ம செஞ்சிருவோம், நம்ம நினைச்சா கட்டுப்படுத்திடலாம். மன அமைதியையும் இந்த நமக்கு நடக்க போகிற விஷயங்களையும் நம்ம எப்படி நம்மளுடைய கண்ட்ரோலில் கொண்டு வருவது, இதுதான் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. நம்மளை நாமளே சிறிது நேரம் அமர்ந்து பொறுமையாக நிதானமாக மூச்சை இழுத்து விடுவதன் மூலமாக மனம் அமைதி பெறும். பலவிதமான டெக்னிக் இருக்குது மன அமைதி பெறுவதற்கு. அதில் சிம்பிளான ஒரு எளிமையான பலராலும் பின்பற்றப்படுகிற ஒரு டெக்னிக் மூச்சை இழுத்து விடுவது, மூச்சை கவனிப்பது. இதெல்லாம் ஒரு சில முக்கியமான விஷயங்கள். நம்ம வந்து கடும் கோபமாக இருக்க போ போது கூட சில நேரங்களில் இந்த மாதிரி மூச்சை கவனிப்பதன் மூலமாக சிந்தனையை டைவர்ட் பண்ணும்போது இந்த கோபமானது மறைந்து போய் நிதானமான முடிவெடுக்கும் நிலைமை வரும். நிறைய முறைகள் இருக்குது, நாம தான் ஃபாலோ பண்ணுறதில்லை. அதெல்லாம் போகட்டும். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னென்னா காட்சிப்படுத்துதல். என்ன காட்சிப்படுத்துதல்னா, தினமும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து இந்த விஷயத்தை காட்சிப்படுத்தினால் என்ன விஷயம், உங்களுடைய தேவைகள் எதுவோ, ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவை என்பது நிறைய இருக்குது. அதில் முக்கியமான அத்தியாவசியமான தேவைகளாக சிலது இருக்கும். அப்படி முக்கியமான அத்தியாவசியமான தேவைகளை வரையறுத்து அதை ஷெட்யூல் செய்து எது முதல்ல முக்கியம், எது ரொம்ப அவசர காலத்தில் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயமா இருக்கும் அதை முன்னிலைப்படுத்தி வரிசைப்படுத்தி அடுத்தடுத்த தேவைகளை பின்தொடர்ந்து எழுதி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கணும், உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு. இப்போ எழுதி வச்சதுக்கப்புறமா முதல் தேவையை ஒரு நாள் நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பார்க்கணும். அந்த தேவையை பிரபஞ்சத்திடம் சொல்லி நம்ம இந்த டெக்னிக் இப்போ பயன் இப்போ நம்ம செய்ய போகிற டெக்னிக்கை பயன்படுத்தி அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொள்வது. அதுக்கப்புறமா மீண்டும் அடுத்த உங்களுடைய இரண்டாவது தேவையாக இருக்கிற விஷயத்தை நம்ம வந்து கையில் எடுப்பது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கணும்னு வச்சுக்கோங்க. வேலை இல்லாமல் இருக்குங்க ரொம்ப நாள். உங்களுடைய வேலையை நீங்கள் சிறப்பாக அந்த வேலையை செய்வது போல் நீங்கள் அந்த வேலையில் பணியாற்றும் போது ஏற்படுகிற உணர்வுகள் எப்படி இருக்கும், இதெல்லாம் தான் நம்ம செய்ய போகிற விஷயங்கள், நம்ம சிந்திக்க போகிற விஷயங்கள். இந்த பத்து நிமிஷத்தில் நம்ம செய்ய போகிற வேலைகள். இதற்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனிமையான அறை கண்டிப்பாக இருக்கணும், இல்லை இடமாவது இருக்கணும். அந்த இடத்துல யாரும் இடைஞ்சல் செய்யாத ஒரு இடமாக இருக்கணும். அது வெட்ட வெளியில் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளே இருக்க தனி அறையாக இருந்தாலும் சரி.
தனிமையில் நம்ம கொஞ்சம் இந்த ஒரு பத்து நிமிஷமாவது செலவிடணும் பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள. அடுத்தது இதற்கான நேரம்னு பார்த்தா முக்கியமான நேரமாக சொல்லப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நாலரை டு அஞ்சரை அப்படின்ற நேரம் வந்து ரொம்பவே சிறப்பான நேரம். அந்த நேரத்தை முடிந்த வரை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்வது நல்லது. இல்லைங்க என்னால் முடியாது, நான் ஷிஃப்ட்டுக்கு போகிறேன், அதுக்கு போகிறேன், இதுக்கு போகிறேன், பல காரணங்களை சொன்னால் இரவு தூங்குவதற்கு முன், இரவு நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்கினாலும் தூங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி, இதில் எதுவோ எந்த நேரம் உங்களுக்கு சரியாக வருமோ அந்த நேரம் இருந்தாலும் அதிகமாக ரெக்கமெண்ட் செய்யப்படுகிற நேரமானது விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரம். இப்படி அந்த நேரத்தில் தனிமையான இடத்துல எந்த திசை வேண்டுமானாலும் பார்த்து அமர்ந்து கொள்ளலாம். பொதுவாக வடக்கு திசையும் கிழக்கு திசையும் பொதுவாக ஒரு சிறப்பானதாக சொல்லப்படும் ஆன்மீகத்தில். உங்களுக்கு எந்த திசையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் விடியற் காலையில் எழுந்து சில வினாடிகள் உங்கள் மனநிலை சரியான உடனே, அதாவது தூக்கத்திலிருந்து தூக்கம் கலைந்த பிற்பாடு இந்த டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் போய் முகம் கழுவிட்டு வரணும், இன்னும் சில வேலைகள்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எழுந்த உடனே அந்த மனநிலை அமைதியான ஒரு மனநிலையாக, எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையாக உங்களுடைய ஆழ் மனது சிலை செய்யாத களிமண் போல இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வடிவமாக சிலையாக அந்த களிமண்ணில் பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் உங்களுடைய ஆழ்மனம் இருக்கும் விடியற் காலையில். அதனால் உங்களுடைய தேவை என்ன தேவை எழுதி வச்சுருக்கீங்கல்ல, அதில் முதல் முக்கியத்துவம் வாய்ந்த தேவையை கண்களை மூடி சில நிமிடங்கள், அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் வந்து மூச்சு பயிற்சி செய்யலாம். மூச்சு பயிற்சி என்பது சிம்பிளான பயிற்சி. நிதானமாக மூச்சை நன்றாக உள்ளிழுத்து நிதானமாக மூச்சை வெளிவிடுவது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் பேசிக்கான ஒரு பயிற்சி தான் இது. நீங்கள் வந்து இடது நாசி வலது நாசி இதை மூடி அதை திறந்து விடணும்னு அவசியம்லாம் கிடையாது. அதெல்லாம் அடுத்தடுத்த நிலைகள். நமக்கு வந்து ஒரு ஃப்ரீ பண்ணுவதற்காக, நம்மளை ஃப்ரீ செய்து கொள்வதற்காக ஒரு பிராணாயாம பயிற்சியிலே ரொம்ப சிம்பிளான மூச்சு பயிற்சி தான் இது. அதனால் நீங்கள் வந்து கண்களை மூடி நிதானமாக மூச்சை உள்ளிழுத்து நிதானமாக மூச்சை வெளியே விடணும். அந்த நேரத்தில் எந்த கவனமும் இல்லை, மூச்சு மேலே கவனம் வைக்கணும், அவ்வளோதான். ஒரு ஐந்து நிமிடம் வரை அதிகபட்சம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நன்றாக ஒரு ரெஃப்ரெஷ்னஸை நீங்கள் அனுபவிக்கலாம். தூங்கி எழுந்திருந்தாலும் சரி, தூக்கத்துக்கு முன்னாடி நீங்கள் இரவு நேரமாக இருந்தாலும் சரி, இதை செய்யும் போது மனதில் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வரும், உடம்புலையும் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வரும்.
ஃப்ரெஷ்ஷான, அதாவது சுத்தமான காற்றை நீங்கள் வந்து வேகமாக உள்ளிழுக்கும் போது அது எல்லா இடத்துக்கும் பரவி உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும் என்பதுதான் காரணம். அடுத்தது இதை முடிச்சுட்டு உங்களுடைய எண்ணங்களை கண்களை மூடி காட்சிப்படுத்த வேண்டும். இதுதான் முக்கியமானது. உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது? இப்போ வந்து ஒரு திருமணம் ஆக வேண்டிய ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து திருமண திருமணம் நடக்கிற விதம், திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கிற விஷயம், அந்த மணமகனுடைய ரூபம், மணமகனை பற்றியான அவர்களுடைய தகுதி, இதெல்லாம் அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அதை கற்பனா கற்பனையில் காட்சிப்படுத்தி பார்ப்போம். சினிமாவெல்லாம் வந்து திருமண கோலத்தோடு வருவாங்க பாருங்கள், அது போன்ற ஒரு காட்சியை கிரியேட் பண்ணிக்கணும். கிரியேட் பண்ணி ஒரு பத்து நிமிடங்கள் தொடர்ந்து அந்த காட்சியிலேயே லயிச்சிருக்கணும். அந்த காட்சியில் நீங்கள் தான் இருக்கீங்க. உங்களுக்கு துணையாக அந்த மாப்பிள்ளை யார், எப்படி இருக்கணும்னு விரும்புகிறீங்களோ அந்த ரூபத்தை நீங்கள் பொருத்திக்கலாம். அவ்வளோதான். இது திருமணம் ஆகணும்னு நினைக்கிற பெண்களாக இருந்தால், அதே போல் ஆண்களுக்கும் இதே போன்ற விஷயம்தான். இது வந்து ஒரு உதாரணம் தான். இதை தவிர்த்து உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது நீங்கள் திரும்பவும் இணையணும், ஏதோ காரணத்தினால சண்டை போட்டிருக்கீங்க, நீங்கள் மீண்டும் இணைய வேண்டியது இருக்குது, இணையணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் மீண்டும் ஒற்றுமையாக உங்கள் வாழ்க்கையில் எப்படி நீங்கள் பயணம் செய்வீங்க? கணவனும் மனைவியுமாக நீங்கள் ஒற்றுமையாக இருக்கும்போது உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி இருப்பீங்க? ஒரு சமையல் அறையில் ரெண்டு பேரும் சேர்ந்து சமைப்பீங்களா? இல்லை எங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பயணம் செய்வீங்களா? இப்படி நீங்கள் உங்களுடைய அந்த நிகழ்ச்சியான அனுபவங்களை ஒன்றாக இருக்கும்போது நீங்கள் பெற்ற மகிழ்ச்சியை மீண்டும் கற்பனை ரூபத்தில் காட்சிப்படுத்தி பார்க்கணும் பத்து நிமிஷம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்ன அவர்களுடைய சந்தோஷமான நிகழ்வு நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் அதை மீண்டும் நினச்சி பார்த்துக்கலாம், அல்லது நடக்க விரும்பினால் அதை மகிழ்ச்சிகரமான தருணங்களாக நினச்சி பார்த்துக்கலாம். தேவைப்படுகிற விஷயங்களை நம்ம காட்சிப்படுத்தி பார்க்கணுன்றது தான் இங்கே இருக்கிற முக்கியமான விஷயம். அந்த காட்சிப்படுத்தும் விஷயத்தை உணர்வு பூர்வமாக பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. வேலை கிடைக்கணும்னு பிரார்த்தனை, அதாவது இந்த காட்சிப்படுத்திருப்பீங்க, விஷுவலைஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த வேலை கிடைச்சதுக்கப்புறம் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நீங்கள் முதல்ல அதை யோசிக்கணும். சந்தோஷப்படுவீங்கல்ல, அந்த சந்தோஷத்தை எப்படி கொண்டாடுவீங்க? அதுதான் உணர்வு நிலை. அந்த உணர்வை நீங்கள் காட்சிப்படுத்தும் போதே நீங்கள் வெளிப்படுத்தணும். அதுதான் முக்கியம். வேலை கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் சந்தோஷப்படுறது, உங்களுடைய வேண்டியானவர்களுக்கு நீங்கள் வந்து இனிப்பு வழங்கி அவங்களுக்கு ட்ரீட் கொடுத்து சந்தோஷப்படுத்துவது, ஆரவாரமாக எல்லார்ட்டையும் சொல்வது, இப்படியாக அந்த உணர்வு பூர்வமான காட்சிப்படுத்துதலை நீங்கள் செய்யணும்.
இங்கே இருக்கிற விஷயமே வெறும் கண்மூடித்தனமாக காட்சிப்படுத்துதல் மட்டுமல்ல, அந்த காட்சியில் உணர்வுகள் இருக்கணும், உங்களோட உணர்வுகளோட பிரதிபலிப்பு இருக்கணும், உயிரோட்டம் இருக்கணும். சொல்லப்போனால் அந்த காட்சியில் உயிரோட்டம் இருக்கணும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தினமும் இதை செய்கிற பட்சத்தில் உங்களுடைய நீங்கள் காட்சிப்படுத்திய அந்த விஷயங்கள் உங்களுடைய தேவைகளாக இருக்கிற பட்சத்தில் விரைவாக எவ்வளோ சீக்கிரம் நடத்தி கொடுக்க வேண்டுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுத்து விடும். இது நூறு பர்சன்ட் உண்மையான விஷயம். இதை வந்து இது போன்ற நம்ம மெத்தட்களை நம்மளுடைய அன்பர்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க, அதை வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நான் இதில் பதிவு பண்ணலை, இப்போ தான் நான் இதை சொல்கிறேன். நான் நிறைய முறைகளில் நிறைய விஷயங்களில் இதை நான் வந்து இந்த அனுபவத்தை பெற்று என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நடத்தி பார்த்துருக்குறேன், நடந்து பார்த்துருக்குறேன். இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இதை வந்து எல்லோருமே சிறு பிள்ளைகள் முதல் முதியவர்கள் முறை வரை யாருக்கெல்லாம் அவர்களுடைய தேவை இருக்கோ, சிறு பிள்ளைகளுக்கு படிப்பு சம்பந்தமாக தான் இருக்க போகுது. அவர்கள் எந்த லட்சியத்தை நினைத்து இந்த காட்சிப்படுத்துகிறாங்களோ அந்த லட்சியங்கள் விரைவாக நடந்து முடிந்துவிடும். அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுடைய தேவைகளை தேவைகள் நடந்து முடிந்தால் எப்படி இருக்குமோ அப்படி காட்சிப்படுத்தி பார்க்கணும் உணர்வுபூர்வமாக. இதுதான் இங்கே இருக்கிற ஒரு நுணுக்கம், வேறு ஒன்றும் அல்ல. முடிஞ்ச வரை விடியற் காலை எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை வந்து பயிற்சி செய்யும் போது விரைவாக அதிவிரைவாக நடந்து முடிந்துவிடும். இதுக்கு வந்து மாதம் கணக்கெலாம் இருக்காது, சில நாட்கள்லேயே நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் உங்களுடைய எண்ணங்களுக்கு உணர்ச்சி இருக்கணும், உயிரோட்டம் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். நாம் இங்கே என்ன செய்கிறோம்னா நம்முடைய ஆழ் மனதுக்கு நம்பிக்கையை ஊட்டுறோம். இந்த காட்சிப்படுத்தி எம்டியாக இருக்கிற மைண்டில் நம்பிக்கையை நம்ம ஏற்படுத்தும் போது அந்த விஷயங்கள் உண்மையாக்கப்படும். இதுதான் பிரபஞ்ச ரகசியம். இந்த மனப்பிரபஞ்சமானது பேரண்ட பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றி காட்சியாக நிஜமாக நமக்கு காமிக்கும். அவ்வளோதான். இந்த இந்த ரகசியத்தை தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் எது தேவையோ அது எல்லாமே நம் உள்ளே இருக்கும் அந்த சிறு கடவுள் என்கிற பிரபஞ்சத்திடம் நாம் வந்து பதிவு செய்யும்போது அது விரைவாக நமக்கு நடத்தி கொடுத்துவிடும்.
தேவை இருக்கிறவர்கள் கண்டிப்பாக இது போன்ற எளிமையான காட்சிப்படுத்தும் பயிற்சி முயற்சி செஞ்சு பார்க்குற பட்சத்தில் எளிமையாக வெற்றி பெற்று அவருடைய வாழ்க்கையில் பல நல வளங்களை பெற முடியும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய அன்பான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நாம் வந்து ஒரு ஒரு இலவச பயிற்சி வை வகுப்பை வந்து ஆரம்பிக்க இருக்கிறோம். விரைவில் வர அடுத்த வாரங்களில் அந்த வகுப்புக்கான நேரம் அறிவிக்கலான்னு இருக்கோம். அந்த வகுப்பில் இலவசமான பயிற்சி தான். இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் பற்றி உங்களுடைய பலவிதமான ஆசைகளை பயிற்சி வை வகுப்பு வாயிலாக நீங்கள் வந்து பயிற்சி செய்து நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. விரைவில் அதற்கான விவரங்களை அறிவிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.